உக்கார்ற பொசிஷன்ல தப்பா உக்கார்றது, எப்பவுமே சாஞ்சி உக்கார்றது. பெரிய தப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பசங்களை கூப்பிட்டு ஏறி மிதிக்க சொல்றது. மசில் பவர் குறையிறது தான் காரணம். 100% அறுவை சிகிச்சை எல்லாமே சரி பண்ண முடியும். அப்ப எங்கெல்லாம் ஏற்றம் இறக்கமா இருக்கோ அங்கெல்லாம் சரி வந்துடும். சொகுசா சோஃபால உட்கார்றாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் இந்த வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இடுப்புக்கும் முட்டிக்கும் மேல் வரக்கூடாது. இந்த மூட்டு வந்து இடுப்புக்கு மேல வரக்கூடாது. இந்த பொசிஷன்ல தான் வலியே வராது, கடைசி வரைக்கும் வலி வராது. ஐஸ் மசாஜ் பண்றது, சுடு தண்ணி ஒத்தடம் கொடுக்கறது, இந்த சர்ஜரி பண்ணக்கூடிய கண்டிஷன்ஸ் எல்லாமே ஒரு லெவலுக்கு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இதுல நிறைய பேர் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
இன்றைக்கு நம்ம aarogya clinic
உக்கார்ற பொசிஷன்ல தப்பா உக்கார்றது, எப்பவுமே சாஞ்சி உக்கார்றது, மசில் பவர் குறையிறது தான் காரணம்.
சந்திக்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம அவங்கக்கிட்ட பேசும்போது உங்களுக்கு தெரிய வரும். வாங்க அவங்கள சந்திப்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப
உக்கார்ற பொசிஷன்ல தப்பா உக்கார்றது, எப்பவுமே சாஞ்சி உக்கார்றது.
சென்னையில் இருக்கிறோம். சென்னையில் எவ்வளோ பெரிய டாக்டர்ஸ், எவ்வளோ பெரிய மருத்துவமனைகளை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அங்கே எல்லாரும் எவ்வளோ பெரிய நோய்க்கெல்லாம் வந்து சிகிச்சை பெற்றுட்ருக்காங்க. ஆனாலும் அந்த சென்னையிலேருந்து பல கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இந்த வேலூரில் உங்கள் கிளினிக்கு இவ்வளவு பேஷண்ட்டுகள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. உண்மையிலேயே அது ஏன் உங்கள் கிளினிக்கு இவ்வளோ பேர் வராங்க, என்ன அவங்களுக்கு வந்து குணமடைகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் வந்து சார் இன்றைக்கி இந்த ஆரோக்கியா கிளினிக்கில், வேலூரில் இருக்கிற இந்த ஆரோக்கியா கிளினிக்கில் என்னென்ன மாதிரியான சிகிச்சைகள், இதுக்கு எப்படி நீங்கள் இந்த டாக்டர் தொழிலுக்கு வந்தீங்க, என்னென்ன மாதிரியான சிகிச்சைகள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பற்றி எங்களுடைய வியூவர்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் சார் சுருக்கமாக.
கண்டிப்பாக சார். என்னுடைய பேர் வந்து doctor sudhakar. நான் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு அக்குபஞ்சர் நிபுணர். ஸோ இந்த முடக்குவாதம், மூட்டுவாதம், கீழ்வாதம், அது மட்டும் இல்லாமல் ஆர்த்தோபெடிக்கல் கண்டிஷன்ஸ், அந்த மாதிரி மூட்டு சம்மந்தப்பட்டது, முதுகெலும்பு சம்மந்தப்பட்டது, தசைநார்கள் சம்மந்தப்பட்ட வியாதிகள், குறைபாடுகள், அதை வந்து நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து இங்கே மருத்துவம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது எங்களுடைய பிரதான ஏரியா அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுல. இது போக சிறுநீரக்கல், கிட்னி ஸ்டோன்ஸ், அது போக பித்தப்பைக்கல், கேல் பிளாடர் ஸ்டோன், அது மட்டும் இல்லாமல் இப்போது சமீபமாக கடந்த ஒரு 5-6 வருடமாக பேன்கரடைட்டிஸ் வந்து நாங்கள் ரொம்ப அதிகமாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சர்ஜரி பண்ணக்கூடிய கண்டிஷன்ஸ் எல்லாமே ஒரு லெவலுக்கு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய பேர் நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். இப்போ இந்த டைப் ஆஃப் டிசீஸ்க்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களே, அதை ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம தனியாக பார்ப்போம், தனித்தனியாக பார்ப்போம்.
சரிங்க.
சார், இப்போ நீங்கள் வந்து பலவிதமான நோய்களுக்கும் சிகிச்சை கொடுத்துட்ருக்கீங்க. அதில் நான் நிறைய பேஷண்ட்டுகளை பார்த்தேன். இந்த மூட்டு வலி பேஷண்ட் ஒருத்தவங்களை சந்தித்தேன் சார். உண்மையிலேயே அவங்க சொன்னதை பார்த்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா பல மருத்துவமனைகளில் அந்த மூட்டு வலிக்காக அவங்க சிகிச்சைக்கு போயிருக்காங்க. மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணுன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் சார்.
அந்த அம்மா வந்து ரொம்ப பயந்து போய் கண்கலங்கிட்டாங்க. இப்போ இந்த மூட்டு வலி எதனால் வருது சார்? மூட்டு வலியை நீங்கள் எப்படி சிகிச்சை அளித்து அதை சரி பண்ணுறீங்க?
சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு சம்மந்தப்பட்ட குறைபாடுகள் வந்து அதிகமாக இருக்குது. இது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருந்தது. இப்போது யாருக்கு வேணால் வர ஆரம்பிச்சது. இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து இந்த மசில் பவர் குறையிறதுனாலையும், அதுக்கப்புறம் மூட்டினுடைய கேப், இரண்டு எலும்புக்கு நடுவில் கேப் குறையிறதுனாலையும், ஸோ இது மாதிரி பல காரணங்கள் இருக்குது. அந்த காரணத்தை நம்ம தெரிஞ்சு அந்த காரணத்துக்கு மருத்துவம் கொடுக்கணும். இதுதான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. அந்த காரணத்தை தெரிந்து அந்த மருத்துவம் பண்ணுற போது எங்களுக்கு வந்து சக்ஸஸ் ரேட் வந்து கரெக்டாக கிடைக்குது, நிறைய கிடைக்குது.
சார், இப்போ இந்த மூட்டு வலிக்கு வந்து மெயினான காரணம் பெரும்பாலும் பெண்களுக்கு தான் அந்த பிரச்சனை நிறையா வருது.
அதுக்கு மெயின் காரணமே மசில் பவர் குறையிறது தான் காரணம். அந்த மசில் பவரை மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறதும், ப்ளஸ் புரோட்டீன் ஃபுட்டு, புரோட்டீன் இல்லாததுனால்தான் அதுதான் மெயின் காரணமாக நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
அது போக அவங்க உக்கார்ற பொசிஷனில் தப்பாக உக்கார்றது, எப்போவுமே சாஞ்சி உக்கார்றது, இடுப்பை வந்து கீழே சோஃபாவில் உக்கார்றது, அதுக்கப்புறம் குஷன் சேரில் அதிக நேரம் உக்கார்றது.
ஆ. ஆ. ம். ம்.
ஸோ என்றைக்குமே ரொம்ப நேரமாக தொடர்ந்து உக்காந்துட்டே இருக்கிறது. ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த வீட்டு பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிவி பார்க்கும்போது நிறைய நேரம் வந்து சோஃபாவில் உட்காந்து பார்க்கறது.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் தான் மெயின் காரணம் மூட்டு வலி பலவீனமாக ஆகிறதுக்கு.
ம்ஹும்.
மூட்டு வலி வரத்துக்கு முன்ன முதல்ல மூட்டு பலவீனமாகும், மசில் வந்து பவர் குறையும்.
ம்.
அந்த மசில் குறைய குறைய தான் அந்த மசிலை நம்ம டியூன் பண்ணாமல் ட்ரெயின் பண்ணாமல் விடும்போது தான் அதை போய் பாதிக்கிறது. எங்கே பாதிக்குன்னா எலும்புலையும் மூட்டுலையும் போய் பாதிக்கும். ஸோ நம்ம அந்த பர்டிகுலர் மசில் எந்த மசில் கண்டுபிடிச்சி அந்த மசிலை டியூன் பண்ணி அந்த மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணி பண்ணி விட்டுட்டோம்னா அது நம்ம மூட்டு வலியை வராமல் நம்ம பார்த்துக்க முடியும்.
ம். ம். சார், நீங்கள் சொன்னீங்க இப்போ ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நிறையா பேருக்கு மூட்டு வலி வருது. அவங்க சேரில் உட்காந்து தானே சார் ஒர்க் பண்ணணும்.
ஆமாம் சார்.
அவங்க எப்படி உட்காந்து ஒர்க் பண்ணால் அந்த மூட்டு வலி வராமல் இருக்கும்?
சரி, மூட்டு வலி வராமல் இருக்கணும்னா முதல்ல இடுப்பை வந்து சரமாக நல்லா பார்த்துக்கணும் சார்.
ம்.
இடுப்பை வந்து தரமாக வச்சுக்கணும். எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, உக்கார்றையில நம்ம வந்து இந்த முட்டு வந்து இடுப்புக்கு கீழே இருக்கணும்.
ம். ம்.
இடுப்புக்கும் முட்டிக்கும் மேல் வரக்கூடாது. இந்த மூட்டு வந்து இடுப்புக்கு மேலே வரக்கூடாது. நீங்கள் சோஃபாவில் உக்காந்தீங்கன்னா, ஆமாம், சோஃபாவில் உக்காந்தீங்கன்னா இடுப்பு கீழே போயிடும், முட்டி மேலே வந்துடும்.
கால் முட்டி. ம். ம்.
இது உக்காரையில என்ன ஆகுதுன்னா பெல்விக் கேர்டல் வந்து இன்ஸ்டபிலிட்டி ஆகுது. அந்த பெல்விக் கேர்டல் இன்ஸ்டபிலிட்டினால தான் மசில் வந்து ஒரு பக்கம் யூனிலேட்டரல் டைட்னஸ், ஒரு பக்கம் வீக் ஆகிறது. ஸோ அது நாளடைவில் என்ன ஆகு, போக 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 மசில்ல வந்து இம்பாக்ட் ஆகுது. ஸோ இது வந்து ரெஃபர்டு பெயின் தான். அங்க இருக்கிற கம்ப்ளைண்ட் இங்க பாதிக்குது. 2 ஜாயிண்ட் மசில், 2 ஜாயிண்ட் வர்ற மசில் தான் இதை மாதிரிலாம் பாதிப்பு வருது. ஸோ அது மூட்டு வலி வந்தோடனே ஒரு நல்ல பிசியோதெரபிஸ்ட்டை முதல்ல பார்த்துட்டு மருத்துவம் பண்ணீங்கன்னா மூட்டு வலி சரியாகும்.
ம் ம் ம்
எடுத்த உடனே ஆர்டினரி டாக்டர், ஜென்ரல் பிசிஷியன் கிட்டயோ அல்லது ஆர்த்தோ டாக்டர் கிட்டயோ நம்ம போனோம்னா அவங்க ஒரு பெயின் கில்லர் தான் கொடுப்பாங்க.
ம்
ஸோ முதல்ல எந்த மசில்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆளால் மட்டும்தான் முடியும். அது பிசியோதெரபிஸ்டால் மட்டும்தான். தரமான பிசியோதெரபிஸ்ட்டை பார்த்து மசிலை எவால்வேட் பண்ணி எந்த மசில் வீக்காக இருக்குது அந்த மசிலை டியூன் பண்ணி ட்ரெயின் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டோம்னா இந்த மூட்டு வலி போயிடும்.
ம் ம்.
அதே வேலையை தான் நாங்கள் பண்ணிட்டோம்.
அப்போ உங்கள் ஹோமியோபதியில் அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க?
எங்கள் கிளினிக்கில் வந்து ஹோமியோபதியும் இருக்காங்க, அக்யூபஞ்சர் டாக்டர் இருக்காங்க, ஃபிசியோதெரபி டாக்டர் இருக்காங்க. எந்தெந்த டாக்டருக்கு என்னென்ன மாதிரியான கண்டிஷன் தேவையோ அந்த கிளைண்ட்டுங்களை அவங்களுக்கு அனுப்பி அவங்க எவால்வேட் பண்ணி அதுக்கப்புறம் எங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க.
ம்
அவங்கள நாங்கள் டியூன் பண்ணுவோம். ஒரு கிளைண்ட்டை வந்து நாங்கள் 3 பேரை சேர்ந்து பார்க்க வேண்டிய நிலமை இருக்கும்.
ம் ம் பேனல் ஆஃப் டாக்டர்ஸ் பார்க்குறீங்க.
ஆமாம் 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 குரூப் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து பார்த்துக்க மட்டும் தான் அவங்க சரி பண்ண முடியும்.
ஸோ இப்படி மூட்டு வலியை வந்து அறுவை சிகிச்சை இல்லாமலே வந்து சரி பண்ண முடியும்னு சொல்கிறீங்க.
100% அறுவை சிகிச்சை இல்லாமல் சரி பண்ண முடியும். ஒரு 10 வருஷத்துக்குள்ள இருக்கிற கண்டிஷன் வந்தால் கூட நாங்கள் 90% கேரண்டி கொடுத்து நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம்.
ம்
ஒரே நாளில் ஒரு 50% எங்களால் கொடுக்கறதுக்கு முடியும். ஆனால் எல்லாருக்கும் கிடையாது. சில பேருக்கு எங்களால் 50 இல்லை 60% கூட கொடுக்க முடியும்.
ம்
3 நாள் உட்காந்தாங்கன்னா 80% கரெக்ட் கேரண்டி கொடுக்க முடியும். அதில் டவுட்டே கிடையாது.
ம். ஸோ நேயர்களே, மூட்டு வலி பிரச்சனை இன்றைக்கு எல்லோருக்கும் ஒரு பொது பிரச்சனை ஆயிட்டு, மூட்டு அறுவை சிகிச்சைங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனை ஆயிட்டு, பண்ணியே ஆகணுங்கிற மாதிரிலாம் ஆயிட்டு. ஆனாலும் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நம்முடைய டாக்டர் VR Sudhakar அவர்கள் வேலூரில் இந்த ஆரோக்கியா கிளினிக்கில் சரி பண்ணுறாங்க, சிகிச்சை அளிக்கிறாங்கங்கிறது மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களில் யாராவது அந்த பாதிப்புக்குள்ளாக இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த number, phone number, WhatsApp number, அவங்க நம்பர் போயிட்டுருக்கு. அதில் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கன்சல்டிங் பண்ணிக்கிறது நல்லது. பெண்கள் வந்து நிறைய பாதிக்கிறாங்க மூட்டு வலியாலேயோ இடுப்பு வலியாலேயோ. இந்த இடுப்பு வலியால் ஏன் பாதிப்பு வருகிறது? அதனால் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, மருத்துவமனைகளுக்கும் போய் அவங்களால பில்லு கட்டி மாடலையே, இதெல்லாம் ஏன் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
இப்போ இருக்கிற காலகட்டங்களில் நடுத்தர மக்களுக்கும் சரிங்க, வயது முதிர்ந்தவங்களுக்கும் சரிங்க, இப்போ 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் இடுப்பு வலி அதிகமாக வந்துட்டு இருக்குது. இதுக்கான மெயின் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றி இருக்கிற மசிலுடைய பவர் குறைவு தான். அந்த மசில் பவர் குறைவாக ஆகிறதுக்கான ஒரே காரணம் என்னன்னா தொடர்ந்து ஒரே பொசிஷன்ல அதிக நேரமாக உக்காந்துட்டு இருக்கிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த சோஃபால உக்காடுறது, சொகுசா சோஃபால உக்காடுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் இந்த வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ உக்காரும் போது வலி தெரியாது, உக்காரையில நல்லா சுகமா இருக்கும். நாளடையில கொஞ்சம் கொஞ்சமா போக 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 இடுப்பினுடைய தசை மசில்ல வலி வரும். முதல்ல வலி எங்க ஸ்டார்ட் ஆகும்னா கை கரெக்டா அந்த தொப்புளினுடைய மைய பகுதியில தான் வலி ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் மேலே கீழே இறங்கும். ஸோ இந்த வலி வரும்போது நிறைய பெண்கள் பண்ற தப்பு, மிகப்பெரிய தப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா பசங்களை கூப்பிட்டு ஏறி மிதிக்க சொல்றது. அது ரொம்ப மிகப்பெரிய தப்பு.
ஓ
அதை மாதிரி பண்ணவே கூடாது.
எப்போ வலி வந்தாலும் முதல்ல பண்ண வேண்டியது அவங்க என்னன்னா முதல்ல ரெஸ்ட் தான். மல்லாந்து படுத்துட்டு காலை தூக்கி மேலே வச்சுட்டோம்னா முதுகு எலும்பு கீழ்ப்பகுதியில் சமமாக ஆயிடும். அப்போ எங்கெல்லாம் ஏற்றம் இறக்கமாக இருக்கோ அங்கெல்லாம் சரி வந்துடும். ஐஸ் ஒத்தரம் கொடுக்கறது, மூணாவது சுடு தண்ணி ஒத்தரம் கொடுக்கறது, நாலாவது ஆயில் ஏதாவது தடவுறது. இது மாதிரிலாம் பண்ணோம்னாவே ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகிடும். அதை விட்டு விட்டு உடனே போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் போய் வலி மாத்திரையை வாங்கி போடுறது, அதனால தற்காலிகமாக தான் கம்மியாகுமே தவிர உங்களுக்கு நிவாரணம் கிடைக்காது. இந்த நான் சொன்ன 4 விஷயத்துல எது ஒன்று செஞ்சாலும் சரியாயிடும். அல்லது சின்ன சின்ன யோகா பண்ணீங்கன்னா சரியாயிடும். பிசியோதெரபி டாக்டர் பக்கத்தில் இருக்கிற பிசியோதெரபி டாக்டரை போய் பார்த்துட்டு ஒரு ஆலோசனை பண்ணி அவங்க எவால்வேட் பண்ணி அவங்க மசில் எந்த மசிலில் என்ன பண்ணால் என்ன பொசிஷனில் உங்களுக்கு பண்ணுறது நல்லா இருக்கும், எது பண்ணால் குறையும்னு அவங்க உங்களுக்கு சொல்லி அவங்க அந்த விஷயத்தை நல்லா ஆராய்ந்து வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். அந்த நாலேஜில் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். அவங்கள பார்க்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போய் மருந்து வாங்கி சாப்பிட்றதும், ஜென்ரல் ஃபிசிஷியன் டாக்டரை போய் கேட்டாலும் மருந்து இன்ஜெக்ஷன் போட்டு மருந்து வாங்கி சாப்பிட்டாலும் இது சரியாகாது. இது போக அதுக்கு அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் உக்கார்ற பொசிஷன். எப்போ உக்காந்தாலும் முதுகெலும்பை நேராக உட்கார வச்சுட்டு உட்காரணும். டிவி பார்த்தாலும் சரிங்க, பேசினாலும் சரிங்க, டிராவல் பண்ணும்போதும் சரிங்க, சும்மா இருக்கையிலே சரிங்க, முதுகெலும்பு நேராக இப்படி வச்சுட்டு இப்படி உக்காந்தீங்கன்னா உட்காரும் போது ஒரு 10 நிமிஷம் கஷ்டம் இருக்கும். அதுக்கப்புறம் பழகிட்டுன்னா இந்த பொசிஷன்ல தான் வலியே வராது, கடைசி வரைக்கும் வலி வராது. ஸோ இதை விட்டுட்டு இப்படி உக்காரையில தான் உட்காரும் போது சுகமாக இருக்கும், அப்போ எழும்போது ரொம்ப கஷ்டம் இருக்கும். ஸோ இந்த தான் தப்பான பொசிஷன், இது கரெக்டான பொசிஷன். முதுகெலும்பு பின்பக்கத்தில் தள்ளிட்டு உங்களோட பட்டக் மசில வந்து பின்னால் கையில் கடைசியில் போய் முட்டு கொடுத்துட்டு நேரமாக வச்சுட்டு இப்படி உட்காரணும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், எப்போ உக்காந்தாலும் உங்க மூட்டு வந்து இடுப்புக்கு கீழே இருக்கணுங்க. இந்த இடுப்புக்கு கீழே இருந்துச்சுன்னா நம்மளோட டிசைனே இப்படிதான். இடுப்பினுடைய சுற்றுப்பகுதி பெல்விக் கேர்டல்னு சொல்லுவாங்க. அந்த பெல்விக் கேர்டல் வந்து எப்பயுமே நியூட்ரல் இருக்கணும், இல்லை ஆன்டீரியர் டில்ட் இருக்கணும், போஸ்டீரியர் டில்ட் ஆகக்கூடாது. இப்படி ஆச்சு அப்படின்னா முதுகெலும்பு ஃபுல்லாக பின்னாடி போயிடும். மொத்த ஸ்ட்ரெயினும் பின்னாடி இருக்கிற மசிலுக்கு, பட்டக் மசில், குளூட்டியஸ் மேக்சிமஸ், அந்த மசிலுக்கு அதிகப்படியான ஸ்ட்ரெயின் ஆகும். பைரிஃபார்மஸ் சிண்ட்ரோம், பைரிஃபார்மஸ் டைட்னஸ் ஆகும். இந்த 3 மசிலும் வந்து லாக் ஆகிடும். இந்த மசில் லாக் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன ஆச்சுன்னே தெரியாது. மூட்டு தேய்மானம் ஆச்சு, முடி இடுப்பு வலி வந்துச்சு, இடுப்புல தேஞ்சிச்சு, இடுப்பு ஒரு மாதிரி ஆயிட்டு நல்லா லோக்கலாக நம்ம பேச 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 அது வந்து இதுதான் உண்மைன்னு நினச்சிப்பாங்க. எல்லாருக்கும் இடுப்பு தேய்மானம் வராது, எல்லாருக்கும் இடுப்பு பாதிப்பு வராது, மசில்ல இருக்கிற பாதிப்பு மட்டும்தான். இந்த மசில் பாதிப்பை சரி பண்றதுக்கு முதல் விஷயம் ஒரு பிசியோதெரபிஸ்டால மட்டும்தான் முடியும். அல்லது யோகா தெரபிஸ்டை போயிட்டு ஒரு சயின்டிஃபிக் யோகா மாஸ்டரை பார்த்து அந்த யோகா பொசிஷன் அதை சரி பண்ணீங்கன்னா இது சரியாயிடும். அல்லது ஹோம் மேனேஜ்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் மசாஜ் பண்றது, சுடு தண்ணி ஒத்தரம் கொடுக்கறது, ஒரு நல்ல ayurvedic oil, homeopathy oil, Siddha oil போட்டு சுடு தண்ணி ஒத்தி எடுக்கிறது, இது மாதிரி பண்ணாலே சரியாயிடும். இதை தவிர்த்துட்டு யாராவது குழந்தைங்களை கூப்பிட்டு மேலே ஏறி மிதிக்க சொல்றதோ, இல்லை ஹஸ்பண்ட் வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு மேலே ஏறி அழுத்தி விட சொல்றதோ பண்ணீங்கன்னா முதுகெலும்பு ஏட கூடமா ஒண்ணு கீழே இறங்கிடும். அது இறங்குனதுக்கு அப்புறம் தான் ஃபியூச்சர்ல தெரியும்.
அழுத்தும் போதோ தேய்ச்சி விடும் போதோ வித்தியாசம் தெரியாது. இப்போ கஷ்டம் தெரியாது, அப்போ நல்லா இருக்கும். நாளடையில தான் அதனோட பாதிப்பு தெரியும். ஸோ நிறைய பேர் எங்ககிட்ட வர்றவங்க எல்லாருமே சொல்றது ஒரே விஷயம் என்னன்னா, என் பையன் மேரி ஏறி நெஞ்சதுக்கு அப்புறம் தான், ஏறி மிதிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு இது கம்ப்ளைண்ட் வந்துச்சு, வலி வந்தா ஏறி மிதிச்சா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அவங்கள முக்கால்வாசி பேருக்கு 1 வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ கண்டிப்பா இடுப்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு வந்தே வரும்.
டாக்டர், நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து பார்த்தா இப்போ எல்லாருமே ஒரு சாதாரண அது வந்து ஒரு வார்த்தை மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு பேக் பெயினில் L1 L2 இல்லை L5 dislocate ஆகிட்டு அதை சரி பண்ணால் சரியாயிடும்னு சொல்கிறாங்க, அதுக்காக போயிட்டுருக்கேன் அப்படின்றாங்க. அது என்ன, அது L1 L5 இடுப்பில்?
ஆமாம் சார், நம்ம முதுகெலும்புல வந்து 33 எலும்பு இருக்குது சார். அந்த 33 எலும்புல பார்த்தீங்கன்னா இங்கே T10, T12, thoracic 12, அதுக்கப்புறம் லம்பார் 5 அப்படின்றது. அந்த எல்ன்றது லம்பார். அந்த லம்பார் ரீஜன்ல வரக்கூடிய 5 எலும்புக்கு பேர் தான் L1, L2, L3, L4. எல்லாருக்குமே காமனாக அங்கே தான் வரும். ஏன் அது கீழே வர்றது S2, sacrum 2ன்னு ஒன்று இருக்கு. அந்த சேக்ரம் 2 தான் சிஓஜி, சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து பாடியினுடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டி அங்கே தான் போய் விழுது. இப்போ ஒரு 100 கிலோ இருக்காங்கன்னா அவன் 100 கிலோனோட பாடி வெயிட் வந்து அங்கே விழுந்து அங்கேருந்து தான் 50-50 டிவைட் ஆகி போகுது. ஸோ அதுதான் சென்டர் ஆஃப் கிராவிட்டி, சிஓஜி ஃபாலிங் பாயிண்ட்டுன்னு சொல்கிறோம். அதுக்கு மேலே வர்றதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ சமீப காலமாக நீங்கள் பையனுங்களை, பசங்களை, குழந்தைங்களை பார்த்துருப்பீங்க, யாருமே நேரம் உட்காரதில்ல. மொபைல் பார்க்கும்போதே எல்லாம் இப்படி சாஞ்சு தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ முதுகெலும்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ் மாதிரி ஒரு ஷேப் இருக்கணும். இப்போ நீங்கள் நேராக உக்காந்தீங்கன்னா அது கிடைக்கும். நீங்கள் சாஞ்சி உக்காந்தீங்கன்னா முதுகெலும்பு நேரம் ஆகிடும். முதுகெலும்பு எக்ஸ்ரே எடுக்கும்போது நேராக இருக்கக்கூடாது, அதில் வளைவு இருக்கணும். ஆனா நம்ம உட்காரும் போது நேராக உட்காரணும்.
டாக்டர், நீங்க சொல்றதுல இருந்து தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. முதுகெலும்பு வளைஞ்சிருந்தா தப்பு, நேரா இருந்தா தான் நல்லதுன்னு நானா நினைச்சேன்.
இல்ல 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 இல்ல, முதுகெலும்புல கொஞ்சம் வளைவு இருக்கணும். அந்த வளைவு இல்லாம நேரா இருந்தா மட்டும்தான் இருந்தா கண்டிப்பா வலி வரும். ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னா, பாடினுடைய தலையினுடைய வெயிட், ஷோல்டர்னுடைய வெயிட், தொராக்சிக் கேஜினுடைய வெயிட் எல்லாம் வந்து அங்க விழும்போது அதை வாங்கி அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். நேரா போய் விழக்கூடாது. எது ஒண்ணு வாங்கினாலும் இப்படியே வச்சு நீங்க அடிச்சீங்கன்னா கூட இப்படியே வச்சீங்கன்னா அடி அதிகமாகும். அடிக்கும் போது இப்படி கீழே இறக்குனா வலி குறையும். ஸோ அந்த மாதிரி பாடினுடைய வெயிட்டை வாங்கும்போது அது ஷிஃப்ட் ஆகும்போது வெயிட் வந்து ஃபால் ஆகிற இடத்தினோட ப்ரெஷர் குறையும். ஸோ அந்த வளைவு கண்டிப்பா இருக்கணும். நீங்க கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் தெரியும், முதுகெலும்பினுடைய வளைவு வந்து ஒரு 3 மாதிரி இருக்கும், ஒரு எஸ் மாதிரி இருக்கும். அதுல வளைவு குறையும் போது தான் அதுக்கு பேர் தான் stenosis, straightening of spine, loss of lordosis. லார்டோசிஸ்னா வளைவு, லாஸ் ஆஃப் லார்டோசிஸ்னா லார்டோசிஸ் வளர்கிறது குறைஞ்சிருக்குது, அதனால தான் வலி அப்படின்னு நாங்கள் சொல்றாங்க. ஸோ எப்பவுமே முதுகெலும்புல கொஞ்சம் வளைவு இருக்கணும். அந்த வளைவு இல்லைன்னா இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் வரும். அது எப்போ வளைவு குறையுதுன்னா, சின்ன வயசுலேயே நேராக உட்காராம சாஞ்சி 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 உக்காரதுனால சாயும் போது அந்த முதுகெலும்பு நேரம் ஆயிடுது. அதே பிறகுதான் கடைசி வரைக்கும் நேராக வளர்ந்துட்டே வந்து பெரியவனானதுக்கு அப்புறம் முதுகெலும்பு எடுத்து பார்த்தீங்கன்னா நேராக இருக்கு.
இதுதான் காரணம். ஒரு மரத்தை வைக்கும்போது நடும்போது நேராக விட்டீங்கன்னா நேரம், கொஞ்சமாக சாய விட்டீங்கன்னா அது சாயாவாக தான் வரும். அதே மாதிரி தான் முதுகெலும்பு. ஸோ சின்ன வயசுல சிறு வயசுல பசங்களுக்கு உக்கார்ற பொசிஷன் சொல்லி கொடுத்தோம்னா ஃபியூச்சர்ல அவங்களுக்கு பேக் பெயினே வராது. இன்னைக்கும் கிராமங்கள்ல யாருக்குமே பேக் பெயின் வராத காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சொகுசா உக்காந்து அவங்க பழக்கோ சொகுசா உக்காந்து படிக்கிறதோ மாட்டாங்க. எல்லாருமே கீழே உட்காருவாங்க, கட்டை சேர்ல உட்காருவாங்க. நம்மலாம் சோஃபாலையும் பிளாஸ்டிக் சேர்லையும் இந்த மாதிரி சேர்லையும் உட்காந்து உட்காந்து நம்ம உடம்ப வந்து அதே மாதிரி நம்ம தயார்படுத்திட்டு இருக்கோம். சரிங்களா?
ஓஹோ, அப்ப அந்த சேர்ல உட்கார்றதுக்கு இவ்வளவு பெரிய ரகசியங்கள் இருக்குங்கிறதையே.
ஆமாமாங்க. அந்த பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, கட்டை சேர்ல உட்காந்தா கட்டை மாதிரி இருப்போம், பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்தா பிளாஸ்டிக் சேர் மாதிரி இருப்போம், சோஃபால உட்காந்தா சோஃபா மாதிரி தான் இருப்போம், பஞ்சு மாதிரி தான் இருக்கும் உடம்பு, கட்டை மாதிரி இருக்காது. ஸோ அதனால கூடுமான வரைக்கும் கீழே உட்கார்ந்து பழகுங்க. எப்போ உட்காந்தாலும் நேராக உட்காந்து பழகுங்க. குந்தங்கால் போட்டு உட்காருங்க, மனையில கொஞ்சம் உட்காருங்க, சம்மனை இட்டு உக்காருங்க. இதெல்லாம் பழக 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 தான் முதுகெலும்பு மசிலோடைய லென்த்தை மெயின்டைன் ஆகும். ஒரு ஒரு ஜாயிண்டினுடைய மொபிலிட்டி மெயின்டைன் ஆகும். ஜாயிண்டினோட லூப்ரிகேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு பொசிஷனை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா பிரெயின் மறந்துடும். நீங்க உக்கார பழகலை அப்படின்னா பிரெயின் மறந்துடும். பிரெயினுக்கு அது புது மூமெண்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ அது பழகாது. ஸோ எப்பவுமே பிரெயினோட நம்ம டச் இருக்கணும்னா எல்லா மூமெண்ட்லையும் நம்ம ரெகுலராக நம்ம பண்ணிட்டே இருக்கணும். ஒரு மூமெண்ட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா திடீர்னு யாராவது ஒரு 10 வருஷமா கீழே உட்காந்து பழகலை, இப்போ போய் உட்காருன்னா உட்கார மாட்டான். அவன் ஏன் உட்கார மாட்டான்? பிரெயினுக்கு தெரியாது எப்படி உட்காரணும்னு. ஸோ அப்போ டெய்லி நீ உட்காந்து பழக பழக பண்ண பிரெயின் வந்து அதை ஞாபகம் வச்சுட்டே இருக்கும். எப்போ வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கும். ஸோ அப்போ எல்லா பொசிஷன்லையும் உட்காரணும், எந்த பொசிஷன்லையும் அவாய்ட் பண்ணக்கூடாது. அந்த காலங்களில் எப்படிலாம் உக்காந்து பழகுனாங்களோ அந்த பொசிஷனில் நம்ம உட்காரணும்.
சூப்பர் டாக்டர். அதாவது இது வரைக்கும் இடுப்பு வலி வருது, அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலுக்கே போகாமல் எப்படியெல்லாம் இருந்தால் இந்த இடுப்பு வலியை குணப்படுத்தலாம், தவிர்க்கலாங்கிறத ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் சொன்னீங்க டாக்டர். அதனால தான் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இடுப்பு வலிக்காரங்க நிறையா பேர் வந்து சிகிச்சை பெற்று போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
ஸோ வந்து இப்படி பல மக்களுக்கு இடுப்பு வலியிலிருந்து நிவாரணத்தை கொடுக்குற உங்களை வந்து சந்தித்தது ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர். நிறைய இடுப்பு வலிக்காரங்களை நீங்கள் குணப்படுத்தணும்னு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் டாக்டர். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம் டாக்டர். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.